வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம சூரத் பார்த்துட்டோம். சூரத்துலேருந்து இன்றைக்கி மும்பைக்கு கிளம்புறோம். மும்பைக்கு போய் மும்பையில் உள்ள முக்கியமான place Juhu beach, sea link இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி சூரத்துலேருந்து மும்பை கிளம்புறோம், வாங்க போகலாம். சூரத்துலேருந்து கிளம்பி இன்றைக்கி Mumbai Bandra terminal railway station வந்துட்டோம். நம்ம பந்த்ராவிலேருந்து தான் நம்ம எங்கெங்கே மும்பையில் சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கரமான கூட்டம். மும்பைனாலே ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருக்குது. மக்கள் தொகை ஏகப்பட்ட மக்கள் தொகை, பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லேயும் அவ்வளோ மாதிரி கூட்டம். உண்மைக்கே இவ்வளோ இந்த மாதிரி கூட்டம் எங்கும் பார்த்ததில்ல. அந்த மாதிரி நிறைய கூட்டமாக இருக்குது. வாங்க நம்ம மும்பை சுற்றி பார்த்துட்டு வரலாம், போகலாமா? பீர் வந்து டென் தௌசண்ட் இருபது ரூபா இரநூத்தம்பது மில்லி. இந்த சின்ன பையன் குடிக்கிறாங்க பாருங்கள். இங்கே பூரா பீர் குடிக்கிறாங்க டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. கையில் பூரா பீர் வச்சுருக்காங்க பாருங்கள். கேஷ்லாம் நடக்குது பீர். ஜுஹு பீச்சில் காக்காய்கள் ஏதோ வந்து எடுக்குது, அப்படியே வருதுங்க. இது மீன் பிடிக்க வந்துருக்கலான்னு தெரியல, அது எதுக்கோ ஏதோ எடுக்க வருதுங்க. இதே ஜுஹு பீச் மும்பை. பக்கத்தில் பெரிய பெரிய கட்டடமாக அந்த ஹோட்டல்ஸ் நிறையா இருக்குது இந்த பக்கம்.
भाई दिल्ली में तो क्रूज ही नहीं है।
அக்காவும் தம்பியும் ஜுஹு பீச்சில், மும்பையில் உள்ள ஜுஹு பீச்சில் விளையாடுறாங்க அவங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்கு. இப்போ நான் மும்பையில் ஜுஹு பீச்சில் இருக்கேன். ஜுஹு பீச்சில் வந்து இங்கே போட்டிங் நல்லா நடந்துருக்கு. இந்த போட்டில் வந்து ஒரு ஆளுக்கு இரநூறுபா அப்படி கேட்குறாங்க. இந்த இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இப்போ நான் போட்டிங் போக ரெடியாக இருக்கேன். அருமையாக இருக்குது. பாருங்க, ஏகப்பட்ட பேர் போகிறாங்க பாருங்க. பாருங்க மக்கள் போட்டிங் போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. நான் போட்டிங் இப்போ தான் போக போகிறேன். ஜுஹு பீச் மும்பை. அங்கேயோ போட்டிங் நடந்துகிட்ருக்கு. அதில் நான் போட்டிங் போக போகிறேன். அதில் அந்த லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டிங் கூப்பிட்டு போக போகிறாங்க இப்போ உடனே. வாங்க பார்க்கலாம், போகலாமா? பாய். ஜுஹு பீச் பக்கத்தில் மும்பை ஏர்போர்ட் இருக்குது. ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு ஃப்ளைட்டு மூணு ஃப்ளைட்டு போகுது வருது. பயங்கர பிஸியாக இருக்குது. அதையும் பார்த்துக்கிறீங்க. ஜுஹு பீச்சில் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. இங்கே நிறைய ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. மேரேஜே கூட இங்கே நடத்துகிறாங்க. Marriage, marriage reception, birthday party அந்த மாதிரி நிறைய நடத்துகிறாங்க. அதில் ஒரு ஃபங்க்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. நைட்லேயுமே போட்டிங்க்கு நிறைய பேர் போயிட்டு வராங்க. நைட்டு ஏழு ஏழரை ஏழே முக்கால் போல் ஃபுல்லாக அந்த போட்டு ஒவ்வொரு மட்டும் போகுது போகுது.
ஜுஹு பீச்சில் நிறைய மேரேஜ் வேறு பண்ணுறாங்க. ஈவினிங் டைம் மேரேஜில் ரிசப்ஷன் ஏதோ பண்ணுறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து நல்லா மியூசிக் பண்ணிட்டு நல்லா பாட்டு பாடுறாரு. அதில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நானும் கேட்டு அவருக்கு நானும் ரூபா போட்டு வந்தேன். ஜுஹுவில் வந்து ஜுஹு ஏரியாவில் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பூங்காவில் வச்சுருக்காங்க. ஜுஹு ஏரியா. இவர் தான் வந்து பஸ்ஸுக்காக ஹெல்ப் பண்ணார், ராஜேந்தர் இந்த ஆட்டோ மேன். பட்டு இப்போ ஜுஹுவிலேருந்து பந்த்ரா போகிறதுக்கு எப்படின்னு கேட்டேன், இவரே வந்து சொன்னார். Very good, thank you G, தன்யவா தன்யவா. B B Patel Chowk.
Unmatched hospitality landmark addresses. So Juhu பீச்சிலேருந்து பந்த்ரா அந்த சீலிங் பிரிட்ஜ் பார்க்க போகணும் அப்படின்னா அந்த கடலில் வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதை பார்க்க போனோம்னா பக்கத்தில் ஜுஹு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகணும். பஸ் பிடிச்சி ஒரு முக்கால் மணி நேரத்தில் போனீங்கன்னாக்கா அந்த சீலிங் பிரிட்ஜ் வந்துடும்.
ஆ.
நான் ஜுஹு ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி நின்று இருக்கேன். இப்போ போகிறோம்ல, இதே மும்பை கடல் பாலம் அல்லது பந்த்ரா ஒர்லி கடல் இணைப்பு. இது கடலுக்குள்ளேயே வந்து பாலம் அமைச்சிருக்காங்க. இது ஒரு அஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு, இந்த தூரத்தில் கடலுக்குள்ளேயே நம்ம ஒரு காரில் போய்கிட்டு இருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இப்போ கடலுக்கு உள்ளே வந்துட்டு இங்கே பாருங்களேன், பிரிட்ஜ் எப்படி இருக்கு பாருங்களேன், எல்லாம் ஃபுல்லாகவே இதே அந்த கடலுக்குள்ளே உள்ள பிரிட்ஜ் பக்காவாக பண்ணியிருக்காங்க, அருமையாக. நம்ம அதில் காரில் போய்க்கிட்டு இருக்கோம்னா எதுவும் அலோவ் பண்ண முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அதனால் நம்ம கார் எடுத்து இப்போ காரில் போயிருக்கோம். இதுதான் சீ லிங்க் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. மும்பையில் கடலுக்குள்ளேயே போகக்கூடிய ஒரு பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க. பாருங்க, அருமையாக இருக்குது பிரிட்ஜ். இந்த இது மாஹிம் ஏரியா. கடலுக்குள்ளேயே நிறைய பெரிய பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க மாஹிம் ஏரியா. இப்போ கடலுக்கு உள்ளே அப்படியே நம்ம காரில் போயிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் மாஹிம் ஏரியா. பெரிய பெரிய building.
You, you want to take from uh, coastal roads or uh,
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ரோடு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு ரோடு கடலுக்குள்ளே போட்டுருக்காங்க பாருங்களேன். ஸோ மாஹிம் என்ன sir, this area is Mahim. இப்போ பெரிய பெரிய பில்டிங் இருக்குல்ல, கடலுக்குள்ளே கட்டின மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் Mahim area.
what is the cost of this camera?
Nearly fifty thousand sir.
Fifty thousand.
Ah yeah yeah yes sir, yes sir,
It is your personally. You make picture and put on YouTube.
yes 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 yes. நம்ம கடலில் கடலுக்குள்ளே வந்தோம் இல்லையா, அப்போ ஓரம் முடிய போகுது, கடலோட ரோடு முடிய போகுது. இதுதான் கடலோட ரோடு. இதுதான் கடல்லேருந்து வந்தோம். So Mahim area, so very big houses.
Yeah.
Ah.
Uh, Whose house?
Now it is Worli.
This house is um, like uh, Ambani house. Like, is it correct?
Ambani house, you will get at uh, Pedder Road.
Oh,
Ah, not here.
Pedder Road, the side, Bandra.
No.
Ambani வீடை பார்க்கணும்னு சொன்னேன். அப்புறம் கோஸ்டல் ரோட்டில் போக வேண்டாம், பெடல் ரோடு போய் இது போகணும்னு சொன்னார். சரி போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களே, இதே அம்பானி ஹவுஸ், அம்பானியோட வீடு தான். நம்ம வெளியிலேருந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருக்கு பாருங்க, லோத்தா பக்கத்தில் லோத்தான்னு போட்டிருக்கான். சர்ச் கேட் ரயில்வே ஸ்டேஷன் அந்த மேலே தெரியுது பாருங்க, அதுதான் அம்பானி ஹவுஸ். பக்கத்தில் லோத்தான்னு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வேறு இருக்கு இங்கே.
This is the back side.
O, back back side. ஆமாம், அம்பானி ஹவுஸோட பின்னாலாம் பின்னால் உள்ள ஏரியா அது. இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட headquarters in Mumbai. Thank you very much. Bye bye. Thank you thank you thank you. இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் அப்படின்னா the gateway of the gateway of India அங்கே வந்திருக்கோம். இங்கே தான் வந்து தாஜ் ஹோட்டல் இருக்குது. அப்போ கார்லேருந்து நம்ம இங்கே வந்து பார்க்க வந்திருக்கோம். எலிஃபண்டா தீவுக்கு போகிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitrula S I T R U L A Sitrula YouTube channel subscribe பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா வீடியோஸ் உங்களுக்கு வரும். பெரிய பெரிய இடம்லாம் காமிப்பேன். நன்றி நண்பர்கள், நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.